அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க அனைத்திலுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்ட ராசி அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய தனுசு ராசி தான். அதிகமாக இவங்க பணத்தை விரும்ப மாட்டாங்க, எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப சிரித்த முகத்துடன் எப்பவுமே இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப கோபக்காரங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கினா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் கிரகநிலை மாற்றம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள், அதாவது மூலம் நட்சத்திரம், பூராட்டம் நட்சத்திரம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் புதனும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் சூரியன் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்த பதினாறு நாட்களும் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்படுதுன்னா இருபத்தி நாலாம் தேதி, அதாவது மே இருபத்தி நாலாம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாரு. இதனால் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அடுத்த பதினாறு நாட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதுனா வரையிலும் உங்ககிட்ட பகையாக இருந்தவங்க கூட இப்போ அந்த பகையை மறந்துட்டு உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க.
அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைந்து அவர்கள் மூலியமாகவே நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பணம் வரத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாகவே இருக்குது. எல்லா வசதிகளும் உங்களுக்கு நிறைவாக இருக்குங்க இந்த பதினாறு நாட்களும். அதே மாதிரி தர்ம சிந்தனையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நிறைய தர்ம காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதனாலேயே உங்களுடைய மனது ஒரு விதமான அமைதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்குங்க. நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு நிறைய உதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. பதினாறு நாட்களும் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேருக்கெல்லாம் புதிய ஆர்டர்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. இதுனா வரைக்கும் வேலை வியாபாரத்தில் நிறைய தடைகளும் நஷ்டங்களும் இருந்திருக்கும். இப்போ அந்த நஷ்டம்லாம் சரி செய்துட்டு இனி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருந்தீங்க, அதாவது ஏதாவது பொருள் வாங்கிட்டு உங்ககிட்ட கொடுக்காம இருந்தாங்க, அவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் அனைத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான பலன்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கான காலகட்டமாக தான் இது அமைந்திருக்கு. அதற்கான யோகமும் உங்களுக்கு இப்போ அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு அனுகூலமான பதிலெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட தூர பயணத்தால் உங்களுக்கு ஒரு ஆதாயமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சக பணியாளர்கள் மூலிமா உங்களுக்கு நிறைய உதவி கிடைக்குங்க. சக பணியாளர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ரொம்ப உற்சாகமாக அதில் வெளியில் செல்வதற்காக அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அதெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. அதே மாதிரி நீங்களும் அவங்கள அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. பேச்சில் இனிமையாக இருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தால் எளிதில் உங்களுக்கு எல்லா காரியங்கள்லேயும் அனுகூலமான பதிலெல்லாம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்கள் நிறைய ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கான உதவியெல்லாம் உங்களுக்கு நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பீங்க. எதிர்காலத்துக்காக கொஞ்சம் பணம் சேமிக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. கலைத்துறையில் இருப்பவங்க வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. வீண் பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கசப்பான வார்த்தைகளை பேச வேண்டாம். கோபப்பட்டு அவசரமாக எதையாவது ஒரு முடிவு எடுத்துடாதீங்க. நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய காரியத்தில் இருந்த தாமதங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு சாதகமான பலனெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதற்காக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிங்க.
அரசியல்வாதிகள் பகையெல்லாம் ம மறந்துட்டு உங்களை பாராட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பேர் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அதற்கான சூழ்நிலையெல்லாம் இப்போ இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி இனிமேலும் உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் இந்த பதினாறு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி மன உறுதி அதிகமாக இருக்குங்க. இதுன்னு அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்க அப்படின்னா இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இனிமேல் வந்து இல்லை, இது இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறத மன உறுதியாக இருப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. மனதில் இருந்த குழப்பம் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு தைரியமாக செயல்படுவீங்க. நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவெல்லாம் தேர்ந்தெடுத்து ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் அதிகமாக ஆர்வமும் காட்டுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு நிறைய வெற்றிகள்லாம் தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சித்தர்களை வழிபட்டுக்கிட்டு வாங்க. சித்தர்களை வியாழக்கிழமையில வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காரியத்தில் இருந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு எல்லா கோயில்லையுமே சித்தர்கள் இருப்பாங்க. அந்த ச கோ சித்தர்கள் இருக்கும் சன்னதிக்கு சென்று கொஞ்ச நேரமாவது தியானமோ அல்லது மனமுருக வேண்டிக்கிட்டோ வாங்க. நிச்சயமாக சித்தர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வழி தருவாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்திலையும் நல்ல ஒரு அமைதி பிறக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முயற்சி ஸ்தானத்தில் சனி பலன் பெற்று இருப்பதால் சூரியன் சஞ்சாரத்தாலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையும் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொழிலில் இருந்த தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய செயல்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா அடுத்த வரும் பதினாறு நாட்கள் உங்களுக்கு நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா தனஸ்தானத்தில் சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்தில் குருவும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல சூரியன் இருப்பதனால அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் அரசியல்வாதிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த பதினாறு நாட்களும் அமைந்திருக்கு. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே, அதாவது பதவி உயர்வெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய வருமானமும் அடுத்த பதினாறு நாட்கள் சிறப்பாகவே இருக்குது.
அதே மாதிரி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தொழிலில் இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்குமே ஒரு வரன் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.